திருவரங்கம் கோவிலுக்குள் விலாச மண்டபம் பகுதியில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த 33 கடைகளை இடிக்கும் பணி நீதிமன்ற ஆணைப்படி நடைபெற்று வருகிறது. கடைகளில் உள்ள பொருட்களை எடுத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ள கோவில் நிர்வாகம் இல்லாவிட்டால் அப்படியே மூடி முத்திரையிடப்படும் என எச்சரித்துள்ளது. தமிழ்நாடு திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் 6ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் மாநில மாநாடு கோவை சிங்காநல்லூரில் நடைபெற்றது. ஆண்டு முழுவதும் திருமண மண்டபங்கள் இயங்குவதில்லை என்பதால் சொத்து வரியை குறைக்க வேண்டும் என்றும் நிலையான மின் கட்டணத்தை நிர்ணயிக்க வேண்டும் எனவும் மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வருஷத்தில் வந்து 365 நாளில் 40 நாட்கள் தான் அதிகப்படியாக 40 நாள் தான் ஃபங்க்ஷன் இருக்குது. ஆனால் 40 நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வரி போடுற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி வந்து ரொம்ப கடுமையாக வந்து உயர்த்திட்டாங்க. ரொம்ப வந்து டேரிஃப் எல்லாம் கொண்டு பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து பரிகாரம் தேடணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்க பார்த்தா அதனால் வந்து நிறைய தொழில் பாதிப்பு இருப்பது.
மாமதுரை விழாவின் கடைசி நாள் நிகழ்வாக சுற்றுலா, பாரம்பரியம், கலை, வணிகம் மற்றும் சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. அலங்கார ஊர்திகள் மற்றும் கிராமப்புற கலைஞர்களின் அணிவகுப்பை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். மயிலாடுதுறையில் பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் 12,000 பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் பணி நிரந்தரம் வழங்கும் வகையில் அமைச்சரவைக் கூட்டத்தில் தமிழக அரசு கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதற்காக அமைச்சரவையில் கொள்கை முடிவெடுத்து இந்த முடிவை 12,000 பகுதி நேர ஆசிரியர்கள் வாழ்வதற்காக இதனை முதல்வர் அவர்கள் செய்ய வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என சுமையுந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். இல்லாவிட்டால் மாநிலத்தில் உள்ள அனைத்து சுமையுந்து வணிகர்களும் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தப் போவதாகவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
நம்ம சென்னையில் கிளம்பி கன்னியாகுமரி போய் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டிக்கு தகுந்த மாதிரி 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் டோல்கேட்டே போயிடுது. இது வந்து எங்களுடைய வருமானத்தில் முக்கால்வாசி வந்து இந்த டோல்கேட்டே வந்து சாப்பிட்டு போயிடுது. இந்த டோல்கேட் இஷ்யூஸ் வந்து நாங்கள் நிறைய போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் செவி சாய்க்கவே இல்லை. தொடர்ந்து இது நடக்குமானால் எங்களுடைய போராட்டம் டோல்கேட்டை எடுத்தோம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த சட்டம்பாறை என்ற இடத்தில் விளைநிலத்தில் புகுந்து சேதத்தை ஏற்படுத்திய காட்டு யானை விவசாயி ஒருவரை தாக்க முற்பட்டது. எனினும் அந்த விவசாயி நூல் இழையில் தப்பிய காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளன.
திருப்பத்தூர் கழிவுநீர் கால்வாயிலிருந்து மனித மலத்தை அள்ள 2 தொழிலாளர்கள் நேரடியாக ஈடுபடுத்தப்பட்ட செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாக்கடை அடைப்புகளை நீக்க நவீன இயந்திரங்கள் உள்ள நிலையில் இக்காலத்திலும் மனிதர்களை ஈடுபடுத்துவது மனித நேயமற்ற செயல் என சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி பாகூர் பகுதியில் உள்ள ஏரியை அம்மாநில துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் ஆய்வு செய்தார். அப்போது பாகூர் ஏரிக்கரை அருகே குடியிருக்கும் மக்கள் அங்குள்ள சாராய கடையை அகற்றிவிட்டு அங்கன்வாடி கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆடி மாதம் என்பதால் திருத்தணி முருகன் கோவிலில் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக வார விடுமுறை நாளான நேற்று 2 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கி ஊர்தி ஓட்டிகளும் பக்தர்களும் அவதி அடைந்தனர். ராணிப்பேட்டையில் பாலாறு புதிய பால பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து அந்த வழியில் போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கியது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் பாலம் திறக்கப்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் மகிழ்ச்சியுடன் ஊர்திகளை ஓட்டிச் சென்றனர். தூத்துக்குடியில் கிறிஸ்தவ சபையினர் சார்பில் விற்பனை விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் தங்களது வீட்டுக்கு தேவையான மளிகைப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவற்றை அதிக விலை கொடுத்து வாங்கி ஆதரவு கரம் நீட்டினர்.